வணக்கங்க, Nalini Manick Cooking, welcome to my channel.
Hello friends, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ரொம்ப ரொம்ப சத்தான கேரட் சட்னி தான் பார்க்க போகிறோம். இந்த கேரட் சட்னி ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்ப சத்தானதுங்க. சில குழந்தைங்க பொரியெல்லாம் ஒழுங்காக சாப்பிட மாட்டாங்க. அந்த மாதிரி குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி நீங்கள் சட்னி செஞ்சு கொடுக்கலாம். இதில் நீங்கள் கேரட் போட்டிருக்கிறதுக்கான எந்த இதுவுமே தெரியவே தெரியாது. இந்த மாதிரி சட்னியை அரைச்சி கொடுக்கும்போது எல்லா குழந்தைங்களும் சாப்பிட்ருவாங்க. இந்த சட்னியை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நீங்கள் என்ன நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் ஒரு மூணு கேரட் எடுத்திருக்கேன். நல்லா கழுவிட்டு தோல் சீவி கட் பண்ணி எடுத்துக்கிட்டேங்க. இப்போ நான் அடுப்பில் ஒரு கடாய் வச்சுருக்கேன். ஒரு ஸ்பூன் போல் எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் ஓரளவுக்கு சூடாயிருச்சு. இப்போ இதில் ஒரு கால் ஸ்பூன் போல் உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். உளுத்தம்பருப்பு நல்லா செவக்காக எடுத்து வதக்கி எடுத்துக்கணுங்க. உளுத்தம்பருப்பு இந்த மாதிரி சட்னியில் நம்ம வதக்கிட்டு அரைக்கும்போது அதோட வாசனை நல்லா இருக்குங்க சட்னிக்கு. இப்போ இதில் ஒரு அஞ்சுலேருந்து ஆறு வரமிளகா சேர்த்துக்கோங்க. ஒரு பல் பூண்டு சேர்த்துருக்கேன். பெரிய பூண்டுங்கனால ஒன்று சேர்த்துருக்கேன். இப்போது நான் மூணு கேரட்டை நல்லா ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி எடுத்துக்கிட்டேங்க. இப்போ இது நல்லா எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. நான் பெரிய பல் பூண்டுங்கிறனால ஒன்று எடுத்திருக்கேன். நீங்கள் சின்னதாக இருந்தால் மூணு பல் பூண்டு எடுத்துக்கோங்க. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. ஒரு ஒரு நிமிஷம் போல் நல்லா வதக்கி விடுங்கங்க. நல்லா ஒரு நிமிஷம் வதங்கினதுக்கப்புறம் ஒரு மூணு தக்காளி நல்லா பெரிய தக்காளியாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். தக்காளி போட்டுட்டு இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இதில் வெங்காயம் உங்களுக்கு விருப்பம்னா ஒரே ஒரு வெங்காயம் சேர்த்துக்கோங்க. நான் வெங்காயம் எதுவும் சேர்க்கலை, வெங்காயம் நான் சேர்க்கவும் மாட்டேன். இதுவே இந்த சட்னி வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வெங்காயம் சேர்க்கும் போது அதோட டேஸ்ட் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். அதனால் வெங்காயம் நான் சேர்க்கலை. இப்போ இந்த சட்னிக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிட்டேன். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போ ஒரு தட்டு போட்டு மூடிடலாங்க. கேரட் நல்லா வேகணும். அதுக்காக ஒரு ஒரு நிமிஷம் தாங்க ஆகும். கேரட் ரொம்ப குயிக்காகவே வெந்துருங்க. இப்போ நல் கேரட்டு தக்காளி எல்லாமே நல்லா வெந்துருச்சு. ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி எல்லாம் சேர்த்துருக்கேங்க. இதெல்லாம் சேர்த்துட்டு நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். ஆஃப் பண்ணிவிட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. கொத்தமல்லி சேர்த்ததுக்கப்புறம் நீங்கள் அடுப்பை ஆனில் வச்சுருக்காதீங்கங்க, அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. இல்லைனா அந்த மல்லியோட வாசனை நிறையா அடிக்கும், நம்மளுக்கு கேரட் ஃப்ளேவர் கிடைக்காது. இப்போ இது நல்லா ஆறுனதுக்கப்புறம் நம்ம ஒரு மிக்சி ஜாரில் மாற்றிக்கலாங்க. மாற்றிட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அரைங்கங்க. நிறையா தண்ணி சேர்த்துறாதீங்க. நான் ஒரு கால் டம்ளர் போல் தண்ணி சேர்த்துருக்கேன். தண்ணி சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள் எப்படி இருக்குன்னு, பார்க்குறதுக்கு நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குது. ரொம்ப சத்தான சட்னிங்க. இப்போ இந்த சட்னியை நம்ம ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். இந்த சட்னி குழந்தைங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்கங்க. கேரட்டோட அந்த இனிப்பு டேஸ்ட் எதுவுமே இருக்காது. அதில் ஓரளவுக்கு காரமாகவே இருக்கும். சாப்பிடக்கூடிய அளவுக்கு காரம் இருக்குங்க, ரொம்ப காரமாக இருக்காது. நான் சொன்ன அளவுலே செய்யுங்க. இது ஒரு அஞ்சு பேர் தாராளமாக இந்த சட்னி சாப்பிட்லாம். இப்போ நம்ம இந்த சட்னிக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். அடுப்பில் கடாய் வச்சுருக்கேன். ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். ஒரு கால் ஸ்பூன் போல் கடுகு சேர்த்துக்கோங்கங்க. கடுகு நல்லா பொரியட்டும். பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரு கால் ஸ்பூன் உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கோங்க.
கடுகு உளுத்தம்பருப்பு நல்லா பொரிஞ்சிருக்கப்புறம் கருவேப்பிலை போட்டுக்கலாங்க. பாருங்கள், நல்லா உளுத்தம்பருப்பு செவக்க வத வறுத்தாச்சு. இப்போ நம்ம கொஞ்சமாக ஒரு ஒரு கொத்து போல் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ இந்த தாளிப்பை நம்ம அரைச்சி வச்சுருக்க சட்னியில் சேர்த்துக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட சுவையான கேரட் சட்னி ரெடி ஆகிடுச்சு. இட்லி தோசைக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். ஒரே மாதிரி தேங்காய் சட்னி கார சட்னி செய்யாமல் இந்த மாதிரி வித்தியாசமாக செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறந்துடாமல் Nalini Manick Cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிவிடுங்க. நான் மறுபடியும் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.